புதாதித்ய யோகம் என்பது சூரியன் மற்றும் புதன் ஒரே ராசியில் சேரும்போது உருவாகும் ஒரு முக்கியமான யோகமாகும். புதாதித்ய யோகம் மே 7, 2025 அன்று அதிகாலை 4:13 மணிக்கு கிரகங்களின் அதிபதியான புதன் மீன ராசியை விட்டு வெளியேறி செவ்வாய் ராசியான மேஷ ராசிக்குள் நுழைவார். மேஷ ராசியில் ஏற்கனவே இருக்கும் சூரியனுடன் புதனும் இணைவது புதாதித்ய யோகத்தை உருவாக்கும். ஜோதிடத்தில் இந்த யோகம் மிகவும் மங்களகரமானதாகக் கருதப்படுகிறது. இந்த யோகம் உள்ளவர்களுக்கு பலன்கள்: புத்திசாலித்தனம், தன்னம்பிக்கை, பேச்சுத்திறன் மற்றும் தொழில் முன்னேற்றம். எல்லா வசதிகளும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஞானவானாக விளங்குவர். எழுத்துத் துறையில் சிறந்து விளங்குபவர்கள் பலரின் ஜாதகத்தில் புத ஆதித்ய யோகம் இருக்கும். 2025ஆம் ஆண்டு சூரியன் மற்றும் புதன் இணைந்து தனுசு, மகரம் மற்றும் மேஷம் ராசிகளில் புதாதித்ய யோகம் உருவாக்குகின்றனர். 2025ஆம் ஆண்டு புதாதித்ய யோகம் பெறும் ராசிகள் மற்றும் அவர்களுக்கான பலன்கள். 1. தனுசு கிரக அமைப்பு. ஜனவரி 5, 2025 அன்று புதன் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். ஜனவரி 14 அன்று சூரியனும் தனுசு ராசியில் சேர்கிறார். இவ்வாறு இருவரும் தனுசு ராசியில் இணைவதால் புதாதித்ய யோகம் உருவாகிறது. புதாதித்ய யோகம் உயர்கல்வி, படைப்பாற்றல் வேலை மற்றும் காதல் உறவுகளில் வெற்றியைக் கொண்டுவரும். பணவரவு அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றம், ஆன்மீக வளர்ச்சி, மாணவ மாணவிகள் போட்டித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களைப் பெறுவார்கள். நிதி நிலைமை மேம்படும், கடன் பிரச்சினைகளிலிருந்து விடுபடும் வாய்ப்பும் கிடைக்கும். மனத்திறனையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். 2. மகரம் கிரக அமைப்பு. ஜனவரி 24, 2025 அன்று புதன் மகர ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். சூரியனும் மகர ராசியில் இருப்பதால் இருவரும் மகர ராசியில் இணைவதால் புதாதித்ய யோகம் உருவாகிறது. பலன்கள்: தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு, நிதிநிலை மேம்பாடு மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்ற பலன்கள் கிடைக்கும். 3. மேஷம் கிரக அமைப்பு. மே 7, 2025 அன்று சூரியன் மற்றும் புதன் மேஷ ராசியில் இணைகின்றனர். இவ்வாறு இருவரும் மேஷ ராசியில் சேருவதால் புதாதித்ய யோகம் உருவாகிறது. புதாதித்ய யோகம் அறிவுத்திறன், தன்னம்பிக்கை மற்றும் தலைமைத்துவ திறன்களை மேம்படுத்தும். வேலையில் பதவி உயர்வு, தொழிலில் புதிய தொடக்கம் மற்றும் தனிப்பட்ட அடையாளத்தை உருவாக்குவதற்கு சாதகமாக இருக்கும். நிதிநிலை மேம்பாடு, முதலீடுகளில் நல்ல வருமானத்தைப் பெறலாம். குறிப்பு: ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைமைகள் மாறுபடலாம். எனவே உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோதிட நிபுணரிடம் பரிசீலனை செய்து மேலும் தெளிவான தகவல்களைப் பெறுவது நல்லது.